குழந்தைய வந்து ஒன்றும் இல்லாமல் ஆக்கணும், இல்லை ஒரு வழி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தைரியமாக உங்கள் குழந்தை கையில் நீங்கள் ஒரு ஃபோனை கொடுங்க. வேற எதுவுமே நீங்கள் பண்ண வேண்டாம். ஆட்டோமேட்டிக்காக குழந்தையோட லைஃப் கீழே போயிட்டே இருக்கும். ரொம்ப முக்கியம் ஸ்க்ரீன் டைம். ஸ்க்ரீன் டைமை குழந்தைக்கு எவ்வளோக்கு அளவுக்கு நீங்கள் கம்மி பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அளவுக்கு உங்கள் குழந்தையோட ஃபோக்கஸ் ஆகட்டும், கான்சன்ட்ரேஷன், எல்லாத்த விட பேச்சு, திங்கிங் கெப்பாசிட்டி இது ரொம்ப முக்கியம். எவ்வளோக்கு அளவுக்கு உங்கள் குழந்தை ஃபோன்லேயே இருக்கிறானோ முதல்ல அவன் ஸ்டாப் ஆகிறது அவனோட பேச்சு. அதுக்கப்புறம் யோசிக்கிற திறன் கண்டிப்பாக போயிடும் குழந்தை. குழந்தைங்க வராங்க, மேம் இன்னும் என் குழந்தை பேச ஆரம்பிக்கல. சரி, ஃபிசிக்கல் ப்ராப்ளத்தினால ஒரு குழந்தை பேசலைன்னா அது வேற. ஆனால் நம்ம குழந்தை கையில மீடியாவை, ஃபோனை, கேட்ஜெட்ஸை என்னென்னத்தையோ கொடுத்து அந்த குழந்தையோட பேச்சு திறனை ஸ்டாப் பண்ணோம்னா தப்பு எங்க? நம்ம குழந்தை உங்ககிட்ட வந்து ஃபோன் கேட்கல, என் குழந்தை ஃபோன் பார்த்தாதான் சாப்பிடும். வேண்டாம், நீங்க ஃபோனை கொடுத்துட்டீங்க, பார்த்துட்டு சாப்பிட்ற. முதல்ல உன் குழந்தைக்கு என்ன சாப்பிட்றன்றது குழந்தைக்கு தெரியணும். அப்ப அந்த ஃபோன் அந்த கையிலேருந்து வாங்கணும். ஸோ எவ்வளோக்கு எவ்வளோக்கு குழந்தையோட ஸ்க்ரீன் டைம் நீங்க கம்மி பண்றீங்களோ அவ்வளோக்கு அழகு ரொம்ப அழகான லைஃப் உங்க குழந்தைங்களுக்கு தரீங்க. மெயின் பேச்சு, யோசிக்கிற திறன் எல்லாமே போயிடும். எல்லாத்த விட உங்களோட இருக்கிற அந்த